பழமையான விநாயகர் சிலை. ஆயிரம் ஆண்டுகள் பழமையான மூன்று அடி உயரமுள்ள இந்த கல் சிலை பதினொன்றாம் நூற்றாண்டில் சிந்தக் நாகவன்ஷி வம்சத்தினரால் செதுக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்றாம் ஆண்டு ஒரு பிரிட்டிஷ் புவியியலாளரால் மீண்டும் கண்டுபிடிக்கப்படும் வரை, பின்னர் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு ஒரு உள்ளூர் பத்திரிகையாளரால் மீண்டும் கண்டுபிடிக்கப்படும் வரை, அது சத்தீஸ்கரின் பஸ்தார் காடுகளில் மறைந்திருந்தது. லலிதாசன தோரணையில் விநாயகர் சித்தரிக்கும் தோலக் டிரம் வடிவத்தின் பெயரால் இந்த மலைக்கு தோல்கல் என்று பெயரிடப்பட்டது. விநாயகருக்கும் பரசுராமருக்கும் இடையே போர் நடந்த இடம் இந்த இடம் என்று உள்ளூர்வாசிகள் நம்புகிறார்கள். அருகிலுள்ள ஃபர்ச்சபால் கிராமம் பரசுராமரின் கோடரியான அவரது ஃபர்ச்சா வின் பெயரிடப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சிலை உள்ளூர்வாசிகளுக்கு ஒரு புனித யாத்திரை தலமாகவும் திகழ்கிறது. வரலாற்று ஆர்வலர்கள் மற்றும் சாகச ஆர்வலர்களுக்கு ஒரு இடமாகவும் உள்ளது. ஆண்டுதோறும் ஜனவரி அல்லது பிப்ரவரியில் அங்கு ஒரு கண்காட்சி நடத்தப்படுகிறது. இதைப்போல் இந்தோனேசியால் ஒரு விநாயகர் சிலை உள்ளது. செயலில் உள்ள எரிமலையான மவுண்ட் புரோமோவில் உள்ள விநாயகர் சிலை சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளூர் டெங்கர் பழங்குடியினரால் நிறுவப்பட்டது. இந்த சிலை டெங்கர் மக்களுக்கு நிலத்துடனும் எரிமலையுடனும் உள்ள ஆழமான ஆன்மீக தொடர்பின் அடையாளமாகும். இந்த சிலை எரிமலை வெடிப்புகளிலிருந்து சமூகங்களை பாதுகாக்கிறது என்று உள்ளூர்வாசிகள் நம்புகிறார்கள். இந்த தளம் கலாச்சார பாரம்பரியம், ஆன்மீக நம்பிக்கை மற்றும் இயற்கை அதிசயம் ஆகியவற்றின் தனித்துவமான இணைப்பாகும். இது ஒரு புனித யாத்திரை தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் உள்ளது. இங்கு பார்வையாளர்கள் எரிமலையின் விளிம்பில் உள்ள சிலையை கண்டு மகிழலாம், மேலும் கால்டெராவில் காணிக்கைகளை கூட போடலாம்.